கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமில் நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் 27லிருந்து 32 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இரண்டு குருடர்களை இயேசு குணமாக்குகிறார். இந்த சம்பவமும் கப்பர்நகூமில் நடந்த சம்பவம் தான். இயேசு கிறிஸ்து செய்த 37 அற்புதங்களிலே 10வது அற்புதமாக இந்த ரெண்டு குருடர்களுக்கு கர்த்தர் சுகமாக்குகிறார். தேவ பிள்ளைகளே, மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்தில் வருகிற பர்திமேயு குருடன் வேற. இங்கே மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் 27லிருந்து 32 வரைக்கும் வாசிக்கிற இந்த இரண்டு குருடர்களும் வேறு. அங்கே மார்க்கு 10ஆம் அதிகாரம் 46ல் அவர் எரிகோ பட்டணத்துக்கு போகிற வழியில் நடந்த சம்பவம். இது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் இந்த ரெண்டு குருடர்கள் கப்பர்நகூமில் நடந்ததான சம்பவம். தேவ பிள்ளைகளே, குருடன், சப்பானி, காது கேளாதவர் இவர்கள்லாம் தெருவில் தான் இருப்பாங்க. காரணம், இப்படி பிறந்தவர்களை இஸ்ரவேல் என்னவனா புறக்கணிச்சிடுவாங்க, வீட்டை விட்டு வெளியே என்னவனா துரத்திடுவாங்க. இந்த சம்பவம் பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல இருந்தே நடந்து கொண்டு வருகிறது. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9லிருந்து 10 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஏபசு குறித்து நாம் பார்க்கிறோம். ஏபஸ் ஒரு ஜெபம் பண்றார். கர்த்தாவே, நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். தேவ பிள்ளைகளே, சரித்திர குறிப்புகள் சொல்லுகிறது, இந்த ஏபஸ் ஒரு கால் ஊனமா பிறந்த நிமித்தமா தன் தாய் தன் குடும்பத்திற்கு இவன் ஒரு துக்கத்தை, ஒரு அவமானத்தை ஏற்படுத்தினான் என்று சொல்லி அவருக்கு துக்கம் ஏபஸ் என்று அவனை பெயர் வைக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, அதனால அவருக்கு குடும்பத்திலிருந்து தன் சகோதரனிடத்திலிருந்து அவரை வேர் பிரித்து வச்சாங்க, புறக்கணித்து வைத்தாங்க. இஸ்ரவேலில் இப்பேற்பட்டவங்களுக்கு அவங்களுக்குள்ள இருக்கிற சொத்து உரிமையில ஒன்று நபனை தரமாட்டாங்க. ஆகவே தான் ஏபஸ் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார், நீர் என் எல்லைகளை பெரிதாக்கி என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டார். கர்த்தர் அதை செய்தார். அது மாத்திரமல்ல, யோவான் சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, ஒரு குருடனை பார்த்து சீஷருங்க கேட்பாங்க, ஆண்டவரே, இவன் செய்த குற்றமா, இவன் தகப்பன் செய்த குற்றமா, இப்படி குருடனா பிறந்திருக்கிறானே என்று கேட்பதற்கு காரணம் தேவ பிள்ளைகளே, அந்நாட்களில் குருடர், சப்பானி, காது கேளாதர், ஊமையர்களை தான் குடும்பத்தை விட்டு புறக்கணிச்சிடுவாங்க. இவனால நம்முடைய குடும்பத்துக்கு துக்கம், அவமானம் என்று புறக்கணிச்சிடுவாங்க.
ஆகவேதான் இந்த குருடர்கள் எங்கே இருக்கிறாங்கன்னா தெருக்களில் இருக்கிறத பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இதில் குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய காரியம், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்தில் வருகிற பர்திமேயு பிறவி குருடனாக இருந்தார். மத்தேயு 9:27 38, 32 வரைக்கும் வாசிக்கிற இந்த இரண்டு குருடர்களும் பாதியில குருடர்களாக ஆனவர்கள். இவங்க பிறவிலிருந்த குருடர்கள் அல்ல, பாதியில குருடர்களாக இவங்க ஆனாங்க. தேவ பிள்ளைகளே, 27ஆம் வசனத்திலிருந்து 28ஆம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, 27ஆம் வசனத்தில் தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டு கொண்டே வந்தாங்க. 28ஆம் வசனத்தில் அவர் வீட்டுக்கு போன பின்பு அவர்களிடத்தில் கேட்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த குருடர்களுடைய பொறுமையை கர்த்தர் சோதிக்கிறார். கூப்பிடுறாங்க, தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே என்று கூப்பிடுறாங்க. கர்த்தர் உடனே அவங்களுக்கு அற்புதம் செய்யல, அவங்களுடைய விசுவாசத்தை சோதிக்கிறார், அவங்களுடைய பொறுமையை சோதிக்கிறார், அவங்க தேவன் மேலே வைத்திருக்கிற பற்று நம்பிக்கையை கர்த்தர் சோதித்து பார்க்கிறார். ஆகவேதான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவர்களை விசாரிக்கவே இல்லை. வீட்டுக்கு போன பின்பு அவங்களிடத்துல விசாரிக்கிறார். அந்த வீடு யாருடையது என்று சொன்னால், கப்பர்நகூமில் இருக்கிற பேதுரு மாமியுடைய வீட்டுக்கு போகிற வரைக்கும் கர்த்தர் இவர்களை என்ன பண்ணா, அதாவது கேட்கவே இல்லை. காரணம், கர்த்தர் அவர்கள் என்ன பண்ணா, அவர்கள் பொறுமையும் விசுவாசத்தையும் கர்த்தர் என்ன பண்ணா சோதித்தவராக காணப்பட்டார். ஆகவேதான் மத்தேயு 9:28 ஆண்டவர் கேட்கிறாரு, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்ட பிற்பாடு அதற்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆம் ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொன்ன உடனே 29ஆம் வசனத்தில் அவர்கள் கண்களில் கையை வைத்து கர்த்தர் ஜெபிக்கிறார். உடனே பார்வை அடைந்தாங்க. தேவ பிள்ளைகளே, 30ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, இதை ஒருவருக்கும் அறியாதபடி, இதை ஒருவரும் அறியாதபடி எச்சரிக்கையாருங்க என்று கர்த்தர் கண்டிப்பாய் கட்டளையிட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்துடைய ஊழியம் பாதிக்குது, அநேகர் இந்த அற்புதத்தை கேட்டு வர்றதுனால இந்த 3 வருஷத்தில் அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற முடியாமல் போகிறது என்று சொல்லி ஒரு சிலர் பேசுகிறாங்க. ஆனால் மூலமொழியினுடைய குறிப்பு இது என்ன சொல்லப்படுகிறதுனா, தேவ பிள்ளைகளே, ஒருவருக்கும் சொல்லாமல் இருக்கவே முடியாது. காரணம்னா, கண்ணு தெரியுது, பார்க்குறவங்க கேட்பாங்க, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, உங்களுக்கு கண்ணு எப்படி திறந்தது, அதாவது திறந்தது தெரிந்தது என்று சொல்லினோம்னா கேட்பாங்க. சொல்லாமல் இருக்க முடியாது. தேவனே, கர்த்தருடைய பிள்ளைகளே, இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், ஒருவருக்கும் சொல்லாதபடி என்று சொன்னால், உங்கள் மேல் அக்கறை இல்லாத ஒருவருக்கும் இதை சொல்லாதன்னு சொல்றார். உங்கள் மேல் கரிசனையா இல்லாதவரிடத்துல ஒரு காரியத்தையும் சொல்ல வேண்டாம் என்று சொல்றார், மற்றவங்களுக்கு அல்ல. தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்காக விசாரித்து உங்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிற அவர்களிடத்துல மாத்திரம்தான் உங்கள் கஷ்டம், உங்கள் பலவீனம், அதாவது உங்கள் போராட்டம், உங்களுடைய அவமானம், உங்களுக்கு வருகிற நிந்தை, கடன், இவைகளெல்லாம் சொல்லி நம்ம ஜெபித்து கொள்ளணுமே தவிர மற்றவரிடத்துல சொல்லுவோமானா இதை தூற்றி திரிவாங்க. இதனால் தேவ நாம தூஷிக்கப்படும். சில ஊழியக்கார இடத்துல விசுவாசிகள் தங்களுடைய கஷ்டங்களை சொன்னாலும் கூட அதை பிரசங்கத்தில் போட்டு என்ன பண்ணால் அதை உடைப்பாங்க. தேவ பிள்ளைகளை, அதெல்லாம் ஆவிக்குரிய கனிகளுக்கு அடையாளம் இல்லை. அதனால் இதை தான் ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் நீதிமொழிகளின் புத்தகம் 14:30 வாசித்து பார்ப்போம்னா இதனுடைய விளக்கம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆக கர்த்தர் எதற்காக இதை கண்டிப்பாக ஒருவருக்கும் சொல்லாதபடி கட்டளையிட்டார் என்று சொன்னால், அதாவது உங்கள் மேல் கரிசனையாக இருக்கிற ஜனங்களிடத்துல போய் சொல்லுங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லுவீர்கள்னா, உங்களுக்காக பாரப்படாதவர்களிடத்துல நம்முடைய கஷ்டங்களை சொல்லுவோம்னா அவர்கள் தூற்றி தாங்க தெரிவாங்க. 31ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருது, அவர்கள் தேசம் எங்கும் போய் குருடர்கள் பிரஸ்தாபப்படுத்தினார்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அந்நாட்களில் குருடருங்க சாம்பல் நிறத்தில் இருக்கிற கனமான பெட்ஷீட் என்னவனா போர்த்தி கொண்டு தான் பிச்சை எடுப்பாங்க. காரணம் என்னன்னா, இந்த சாம்பல் நிறத்தை பார்த்த உடனே இவன் குருடன் என்று அடையாளப்படுத்தும். அந்த சாம்பல் நிறம் அந்த போர்வையை பார்த்த உடனே தானம் தர்மம் செய்வாங்க. இவன் குருடன் என்று அந்த சாம்பல் நிற போர்வை இவங்களை என்ன பண்ண அடையாளப்படுத்தும் குருடர்கள் என்று. தேவ பிள்ளைகளே, இவங்கள் தேசம் எங்கும் போய் பிரஸ்தாபப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதே, இந்த சாம்பல் நிறைய உடையை எடுத்துக்கொண்டு போயிட்டு போர்வையை எடுத்துக்கொண்டு போய் அநேகருக்கு காண்பித்து, கர்த்தர் எங்களுக்கு சுகமாக்கினார், கர்த்தர் எங்களை விடுவித்தார், எங்கள் பாடுகளை மாற்றினார், எங்கள் எதிர்காலத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணினார் என்று சொல்லி இந்த பெட்ஷீட், அதாவது சாம்பல் நிற அந்த போர்வையை மற்றவங்களுக்கு காண்பித்து சாட்சி கொடுத்து தேசம் எங்கும் நம்மனா கர்த்தருடைய ஊழியத்தை இவர்கள் பிரஸ்தாபப்படுத்தினார்கள், செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்மிடத்துல யாரு நம்முடைய கஷ்டங்களை விசாரித்து நமக்காக பாரப்படுகிறார்களோ அவர்களிடத்துல சொல்லி நம்ம என்ன பண்ண கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக காணப்படணும். மற்றவங்களிடத்துல, உலக மனுஷாலிடத்துல அல்லது நம்மளை பழிவாங்கணும் என்று நினைக்கிற இடத்துல நாம் சொல்லுவோம்னா நம்முடைய காரியங்களை தூற்றி திரிவாங்க. இதை தான் யாக்கோபு சொல்றார் தன் பிள்ளைகளிடத்துல, என் வீட்டின் வாசனையை நாறி போக பண்ணினீர்கள் என்று சொல்லுகிறார். நம் வீட்டு வாசனை நாம் படியை விட்டு வாசகாலை விட்டு வெளியே போகவே கூடாதுங்க. அப்படி போகுமானா நமக்காக கண்ணீரோடு பாரப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகளிடத்துல சொல்லணுமே தவிர மற்ற இடத்துல சொல்லவே கூடாது. தேவ பிள்ளைகளே, இவர்கள் போய் தேசம் எங்கும் அதை கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினாங்க. நாமும் கர்த்தர் நமக்கு செய்த அற்புதங்கள் அடையாளங்களை மற்றவங்களுக்கு சொல்லி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தும் போது கர்த்தர் இன்னும் அநேக அற்புதங்கள் அடையாளங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். ஜெபிப்போம். கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் தகப்பன் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.